என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பௌர்ணமி வரலட்சுமி நோன்பை முன்னிட்டு நம்மளோட ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்துல மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனையும் அப்பாவுக்கு உதிய அபிஷேகமும் செய்ய இருக்கிறதால மாலை ஆறு மணிக்கு அப்பாவுக்கு உதிய அபிஷேகம் நடைபெறும். அனைவரும் இந்த விழாவில் கலந்து கொண்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு நாம் ஒரு மிகப்பெரிய ஒரு தகவலை தெரிஞ்சுக்கலாம். உண்மையிலேயே நாம ஏன் கடவுளோட நாமத்தை சொல்லிக்கினே இருக்கணும்? பாபாவோட நாமத்தை நாம ஏன் சொல்லிக்கினே இருக்கணும்? நமக்கு தேவைப்படும் போது சொல்லலாமா, இல்லை தினமும் சொல்லலாமா, இல்லை எப்ப எப்ப சொல்லலாம்? இறைவனோட நாமத்தை நம்ம எப்ப எப்ப சொல்லலாம்? இறைவனோட நாமத்தை நாம சொல்வதனால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும்? இறைவனோட நாமத்தை நாம சொல்வதனால் நாம் செய்கின்ற எல்லா செயல்களிலும் நமக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். முதல்ல வெற்றி கிடைக்கும், மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். வெற்றி கிடைக்கும்னா தோல்வி கிடைச்சாலும் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தியை நமக்கு சத்குரு நமக்கு தருவார். நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், சத்குரு நமக்கு அந்த சக்தியை தருவார். அனைத்தையும் சமமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய சக்தியை நமக்கு தருவார். அதனாலதான் பாபாவோட நாமத்தை எப்பயுமே சொல்லிக்கினே இருங்க. ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய், ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய். இந்த நாமத்தை நாம் சொல்ல சொல்ல நம்மளுடைய எண்ணங்களும் சரி, நம்மளுடைய மனதும் சரி, நாம் எடுத்துக்கின்ற ஒவ்வொரு செயலும் சரி, வெற்றியை நோக்கி நாம் போவோம். வெற்றி பெறுவதற்கு நாம் இறைநாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இப்படி இறைநாமத்தை நாம் சொல்லலைன்னா நாம் எப்படி போவோம் என்பதை ஒரு சிறிய கதை மூலம் நான் உங்களுக்கு விளக்கமா சொல்றேன். ஏன்னா நமக்கு அடிக்கடி நம்ம மனசுல நான் என்ற அகங்காரம் வந்துடும். இந்த அகங்காரத்தை யார் ஒழிப்பானா சத்குரு தான் ஒழிப்பார். நீ வெறும் மண்ணு, நீ வெறும் சாம்பல், இந்த உடம்பை எரிச்சா வெறும் சாம்பல் தான். அதை நம்ம அடிக்கடி உணர்த்துவது தான் பாபா உதிய கொடுப்பார். நான் என்ற அகங்காரம் நமக்கு வராம இருக்கணும். இறைநாமத்தை எப்போதும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இறைநாமத்தை சொல்லவில்லை என்றால் என்ன நடக்கும் என்பதை நாம் இந்த கதையின் மூலம் தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை அர்ஜுனன் என்ன பண்ணுவாரு, ஒரு ஆத்தங்கரைக்கு நடந்து போயினே இருப்பார். அந்த ஆத்தங்கரையில ஆஞ்சநேயர் அனுமன் உட்காந்துருப்பார். அனுமன் உட்காந்துருக்கும் போது அர்ஜுனனுக்கு அனுமன் கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு இருந்தது. நேர போவாரு அனுமன் கிட்ட. அனுமன், இந்த மாதிரி நீ ராமனோட பக்தரா இருக்கிற, இலங்கைக்கு ராமன் அனுப்புவதற்காக நீங்க வானர கூட்டம் தான் மிகப்பெரிய பாலம் கட்டினீங்க. ராமன் மிகப்பெரிய வில்வித்தையில தேர்ச்சி பெற்றவர். அவர் நினைச்சிருந்தார்னா அவர் வில்லிலேயே பாலம் கட்டியிருக்கலாம். ஆனா அவர் வில்லிலே பாலம் கட்டாம உங்களை வச்சு ஏன் பாலம் கட்டினாரு? அப்ப அவர் வில்லுல வந்து திறமசாலி இல்லையான்னு சொல்லி கேலியோட ஆணவத்தோட அனுமன் கிட்ட இந்த கேள்வியை கேட்பார் அர்ஜுனன்.
ரா அனுமனுக்கு கோபம் வரும். ஆனாலும் கோபத்தை விட மனதை சாந்தப்படுத்தி கொண்டு, நீ தான் சரியா வில்வித்தக்காரனாச்சே, நீ ஒரு இந்த ஆத்துல இருந்து அந்த ஆத்துக்கு அந்த அந்த கரைக்கு ஒரு பாலம் கட்டு உன் வில் வித்தையால, அது என்னுடைய பலத்தை தாங்கினா போதும், நீ வெற்றி பெற்றதா நான் நினைக்கிறேன். அப்படி நீ தோத்துட்டினா, நீ தான் பெரிய வில் வித்தைக்காரனாச்சே, நீ தோத்துட்டினா என்ன பண்ணுவ, நான் இங்கே தீ குளிச்சிருவேன்னு சொல்லி வாய் விட்டுடுவாரு நம்மளுடைய அர்ஜுனன். போட்டி ஆரம்பிக்கும். இவர் என்ன பண்ணுவார், வில்லாலேயே பெரிய பாலம் கட்டுவார். இந்த கரைக்கு அந்த கரைக்கும் அந்த கரைக்கும் பாலம் கட்டினே இருப்பார். அந்த நேரத்துல ஆஞ்சநேயர் ராமா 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 சொல்லிக்கொண்டே இருப்பார். மனதில் ராமா ராமா ரா ராம நாமத்தை சொல்லிக்கொண்டே இருப்பார். பாலம் கட்டி முடிச்சோன்னே அர்ஜுனன் சொல்வார், பா எவ்வளோ அழகா பாலம் கட்டிட்டேன், நீ ஏன் நடந்து போ, ஒன்றும் ஆகாதுன்னு. ஆஞ்சநேயர் தன்னுடைய முதல் பாதத்தை எடுத்து காலை வைப்பாரு. அந்த பெரிய பாலம் இடிஞ்சு நொறுங்கி கீழே விழுந்துடும். அர்ஜுனனுக்கு தூக்கி வாரி போடும். ஏன்னா வில்வித்தையில் அவனை மாதிரி சிறந்தவன் இல்லை, அவன் வில்லுக்கு முன்னாடி யாரும் பண்ண முடியாது. பல பாலம் கட்டி இருக்கிறானே, ஏன் இது நொறுங்கி போயிடுச்சுன்னு கவலையோட உட்காந்துருப்பாரு. சரி நீ சொன்ன மாதிரி தூக்கி குளின்னுவாரு. தீ குளிக்கிறதுக்கான ஏற்பாடு, தீ குளிக்கிறதுன்னா அந்த கட்டையை நெருப்பட்டி குதிக்கலான்னு போகும்போது ஒரு வயதான ஒருத்தர் வருவார். அங்க நடந்த என்ன ஆச்சு, ஏன் என்ன நடக்கிறேன், நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் கேட்பாரு. அப்ப நடந்த விஷயத்த அனுமன் சொன்ன உடனே, இந்த போட்டியே தவறு. ஏன்னா ஒரு போட்டி ரெண்டு பேரும் நடக்கும்போது ஒரு நடுவர் கண்டிப்பா இருக்கணும். நடுவர் இல்லாம எந்த ஒரு போட்டியும் அது வெற்றி பெற்றதா செல்ல முடியாது. திரும்பவும் இந்த போட்டியை ஆரம்பிக்கலாம், நான் நடுவராக இருந்து உங்களுக்கு தீர்ப்பு சொல்றேன் அப்படின்னு சொல்லி திரும்பவும் இந்த போட்டிக்கு நீங்க ரெண்டு பேரும் ஒத்துக்கணும்னு ரெண்டு பேருமே ஒத்துப்பாங்க. அர்ஜுனனுக்கு இந்த முறை பயம் வந்துடும். ஏன்னா போன முறை தோத்துட்டான். உடனே நான் ஒரு பாலம் கட்டுறதுக்கு முன்னாடி கிருஷ்ண நாமத்தை சொல்ல ஆரம்பி, கிருஷ்ணா என்னை தயவு செஞ்சு என்னை காப்பாத்து, கிருஷ்ணா என்னை தயவு செஞ்சு காப்பாத்து. ஒவ்வொரு முறையும் அம்பு விடும் போதும் கிருஷ்ண நாமத்தை சொல்லிக்கொண்டே அம்பு விடுவான். இந்த முறை அனுமார் என்ன பண்ணுவாரு, வெற்றி பெற்றுட்டோம்ல, ஆமா இந்த முறையே ஆஞ்ச அர்ஜுனன் தோத்துற போறான், நம்ம தான் ராம நாம ராமர் நம்ம கூட இருக்கிறாரு நினைச்சிட்டு ராமனுடைய நாமத்தை சொல்லாம அலட்சியமா உட்காந்துருப்பாரு. பெரிய பிரிட்ஜு கட்டிடுவாங்க. அனுமன் எப்பயும் போல அந்த நாம ஜெயிச்சிருவோன்ற அகங்காரத்துல அந்த பிரிட்ஜு மேல ஏறுவாரு, ஒன்றும் ஆகாது. ஓடுவார் ஓடியார், எகிரி எகிரி குதிப்பார், பெரிய கல்லை தூக்கி போடுவார். அந்த பிரிட்ஜு அசங்கவே கூட அசையாது. அனுமனுக்கு பெரிய ஆச்சரியமாயிடும், என்னடா அது இவ்வளோ பெரிய போனாட்டி கால் வைக்கும் போது நொறுங்கி போயிடுச்சு, இந்த முறை நொறுங்க கூட இல்லையேன்னு சொல்லி என்ன நடக்குதுன்னு தெரியாம முழிப்பாரு. உடனே அந்த பெரியவர் அப்ப பேசுவார், என்ன ஆஞ்சநேயா இந்த முறை நீ தோத்துட்ட, முதல் முறை அர்ஜுனன் தோத்துட்டான், ஏன் இந்த தோல்வி உங்களுக்கு வந்ததுன்னு தெரியுமான்னு கேட்பாரு. ரெண்டு பேரும் நிக்க வச்சு, ஐயா எங்களுக்கு தெரியலன்னு. முதல் முறை அர்ஜுனன் அவன் தான் அகங்காரத்தால நான் பெரிய பாலம் கட்டுவேன்னு சொல்லி பாலம் கட்டினான். அப்படி பாலம் கட்டும் போது அவன் பிடிச்ச அவனுக்கு பிடிச்ச அந்த கிருஷ்ணன் பேரை சொல்லவே இல்லை. கிருஷ்ண நாமத்தை சொல்லாமே அவன் தன் திறமையாலே ஜெயிச்சிருன்னு சொல்லி அவன் பாலம் கட்டி கொண்டே இருந்தான்.
அந்த நேரத்துல அனுமன் நீ ராமநாமத்தை சொல்லி கொண்டிருந்தாய். ராமநாமத்தை சொல்லிக்கொண்டே இருந்து அந்த பிரிட்ஜு மேல நீ ஏறினதுனால அந்த பாலம் நொறுங்கி போயிடுச்சு. ஆனா அடுத்த முறை நீ வெற்றி பெற்றன்னு சொல்லிட்டு அனுமன் ராமநாமத்தை சொல்லாமல் அகங்காரத்தில் நின்று கொண்டிருந்தார். தோல்வி பெற்ற அர்ஜுனனோ பயத்தில் கிருஷ்ணநாமத்தை சொல்லிக்கொண்டே இருந்தார். எனவே இரண்டாவது முறை அர்ஜுனன் வெற்றி பெற்றதுக்கு காரணம் கிருஷ்ணநாமத்தை சொன்னதனால். முதல் முறை நீ வெற்றி பெற்றதுக்கு காரணம் ராமநாமத்தை சொல்லிக்கொண்டே இருந்ததால். அப்ப நமக்கு ஒரு வெற்றி கிடைக்க வேண்டும் என்றால் ஏதாவது ஒரு இறை நாமத்தை நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா நாம் வெறும் அம்பு, நம்மை இயக்குபவர் சத்குரு என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டால் மட்டுமே வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள் என்று அந்த பெரியவர் சொல்வாரு. அந்த பெரியவர் ரெண்டு பேரும் கும்பிடும் போது அந்த பெரியவர் வேற யாரும் இல்லை, கிருஷ்ணர் தன்னுடைய சுயரூபத்தை காட்டுவார். இதுதான் சாய் உண்மை. நாம் பெறுகின்ற எல்லா வெற்றிக்கும் நாம தான் நினைக்கிறோம், நாம இல்லை. நமக்கு நம்ம இயக்கக்கூடிய சத்குரு. அதை நல்லா புரிஞ்சுக்குங்க. வெற்றி பெற்றாலும் சரி, தோல்வி அடைஞ்சாலும் சரி, சத்குரு தான் நமக்கு மிகப்பெரிய வழிகாட்டியா இருப்பார். ஒரு போட்டியில கலந்து நாம் தோத்துட்டா கூட கவலைப்பட வேண்டாம். அந்த போட்டியில நம்ம தோத்துட்டோமேன்னு வருத்தப்பட வேண்டாம். அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். ஏன்னா எல்லாம் நன்மைக்கே என்ற மனநிலையை நமது சத்குரு கொண்டு வந்துடுவார். அதனாலதான் பல முறை சொல்வேன், வெற்றி பெறும்போதும் கூட சரி, தோல்வி பெறும்போதும் சரி, இறை நாமத்தை மட்டும் சொல்லிக்கொண்டே இருங்க. சத்குரு நாமத்தை தினமும் சொல்லிக்கொண்டே இருங்கன்னு. நாம் கவலைப்படும் போது கூட இறை நாமத்தை சொல்லாம இருக்கலாம். ஆனா அஹ் சந்தோஷத்துல நம்ம கண்டிப்பா சொல்லியே ஆகணும். நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன்னா இறை நாமத்தை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருங்க. சத்குரு நாமத்தை சொல்லிக்கொண்டே இருங்க. யார் சத் இறை நாமத்தை நாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோமோ ஆஹ் அது நமக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கும். இறை நாமத்தை சொல்ல சொல்ல மனம் தூய்மை அடையும், வாழ்க்கையும் மிக வசந்தமாக மாறும் என்பதை மட்டும் நீங்கள் புரிந்து கொண்டால் உங்கள் வாயில் எப்பவுமே இறை நாமம் வந்து கொண்டே இருக்கும். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய் இந்த நாமத்தை நீங்கள் சொல்லிக்கொண்டே இருந்தால் உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றியை நோக்கி போகும் என்பதை இந்த கதையின் மூலம் தெரிஞ்சுப்பீங்க. கண்டிப்பா பாபாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். சாய்ராம். ஓம் சாய்ராம்.